என் பேர் சுந்தரி. நான் 20 வருஷமாக கொலு வச்சிட்ருக்கேன். வைக்கிறதுனால ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது. குழந்தைங்களுக்காக, என்னோடய ஃபேமிலிக்காக நான் ரெகுலராக வச்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு.
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, நலம் தரமே நீ அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவெனி மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் தேவினி. நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. வானவ கமுதே தேனருள் சிந்தும் ஞான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, நலம் தரும் நீ அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.
அன்னை மங்களம். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்றுவைக்கும் மங்களம். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம்.